வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வது குறித்து பரிசீலனை, வரிச்சலுகையை பெறும் நோக்கில் நடவடிக்கை. ராஜபக்ஷ ஆதரவு முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை, மஹிந்தானந்தவிற்கு அதிகரிக்கும் நெருக்கடி. அதானி நிறுவனத்திற்கு பல மில்லியன்கள் செலுத்தும் Sri Lanka, மன்னர் மின்திட்ட விலகல் செலவு என தகவல். நல்லூர் மகோற்சவ சம்பிரதாய நிகழ்வுகள் ஆரம்பம், பந்தல்கால் நாட்டலுடன் செங்குந்தர்களுக்கான காளாஞ்சியும் வழங்கி வைப்பு. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்வர் ராஜா, பாஜகவுடனான கூட்டணி எதிர்ப்பை அடுத்து நடவடிக்கை. ஜப்பானின் நாடாளுமன்ற பெரும்பான்மையை இழந்த ஆளும் கூட்டணி, பிரதமராக தொடரப்போவதாக அறிவித்துள்ள இஷிபா. இனி விரிவான செய்திகள். இருதரப்பு வர்த்தக பற்றாக்குறையை மேலும் குறைக்கும் வகையில் அமெரிக்காவிடமிருந்து மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வது குறித்து பரிசீலித்து வருவதாக Sri Lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையின் மாதாந்திர எண்ணெய் செலவு முன்னூறு முதல் நானூறு மில்லியன் டாலர்கள் எனவும் செலவு குறைந்ததாக இருந்தால் அமெரிக்காவிலிருந்து மசகு எண்ணெயை இறக்குமதி செய்வது குறித்து பரிசீலிக்கப்படலாம் எனவும் தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கூறியுள்ளார். அமெரிக்காவில் எரிபொருள் வர்த்தகத்தில் எந்த அரச நிறுவனமும் ஈடுபடாததால் அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் எண்ணெய் கொள்முதல் செய்வதற்கு ஒரு தடை இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இலங்கையின் மொத்த எரிபொருள் இறக்குமதி கடந்த ஆண்டு நான்கு தசம் மூன்று பில்லியன் டாலர்களாக இருந்தது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த வீதத்தை மேலும் குறைப்பதற்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை Sri Lanka மேலும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான கதவுகள் திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்காவிற்கான ஸ்ரீலங்காவின் ஏற்றுமதி மொத்தம் மூன்று பில்லியன் டாலர்களாக இருந்ததுடன் அமெரிக்காவிலிருந்து முன்னூற்று அறுபத்தி எட்டு தசம் இரண்டு மில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் விளையாட்டு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவராஜாச்சி ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிறை தண்டனை அனுபவித்து வரும் நிலையில் புரிதொரு வழக்கொன்று தொடர்பாக இந்த மூவருக்கு எதிராகவும் இன்று கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு ஜனாதிபதி தேர்தலின் போது லங்கா சதோச நிறுவனத்தின் மூலம் விளையாட்டு உபகரணங்களை இறக்குமதி செய்து அரசியல் ஆதாயம் பெறும் நோக்கில் விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகித்த குற்றத்திற்காக மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ மற்றும் நந்தமலவராட்சி ஆகியோர் தற்போது சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பிறிதொரு வழக்கில் இந்த மூவருக்கு எதிராகவும் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து மூன்று பிரதிவாதிகளையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன அனுமதி வழங்கியுள்ளார். இந்த வழக்கின் பிரதிவாதிகள் ஏற்கனவே வேறு வழக்குகளில் சிறை தண்டனை அனுபவித்து வருவதால் அடுத்த நீதிமன்ற திகதியில் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலைகளுக்கான காளாஞ்சி கொடுக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. பாரம்பரிய வழக்கமாக செங்குந்தர் பரம்பரையினருக்கு நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை காளாஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லியம்பதி அலங்கார கந்தன் மகோற்சவம் எதிர்வரும் இருபத்தொன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த மகோற்சவத்தினை முன்னிட்டு நல்லியம்பதி அலங்கார கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றாடல் பகுதியில் பந்தல் நாட்டலும் செங்குத்தா பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சி வழங்குதலும் இன்று நடைபெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் அலங்கார வேலனுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று இன்று காலை எட்டு முப்பது மணி சுப நேரத்தில் தேவஸ்தான பிரதம குரு வைகுந்த குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் நல்லியம்பதி அலங்கார கந்தன் தேவஸ்தான வளாக சுற்றாடல் பகுதியில் பந்தல் நாட்டி வைத்தனர். தொடர்ந்து மாட்டு வண்டி மூலமாக சென்று செங்குந்தா பரம்பரை சார்ந்தவர்களுக்கான காளாஞ்சியும் மகோற்சவ நாளிதழினையும் வழங்கி வைக்கும் நிகழ்வில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இருபத்தைந்து நாட்கள் இடம்பெறும் மகோற்சவமானது அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று கொடியிறக்கத்துடன் நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லூர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலகுவதற்காக இந்தியாவின் அதானி நிறுவனம் முன்னூறு மில்லியன் முதல் ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை செலுத்த வேண்டியிருக்கும் என ஸ்ரீலங்காவின் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் இது இழப்பீடு அல்ல எனவும் அவர்களுக்கு ஏற்பட்ட ஆரம்ப செலவுகளுக்கான திருப்பிச் செலுத்துதல் மட்டுமே எனவும் அமைச்சின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் அதானி பசுமை எரிசக்தி நிறுவனம் நாட்டில் இரண்டு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களில் இருந்து விலகுவதாக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அந்த நிறுவனம் இந்த திட்டங்களுக்கென மேற்கொண்ட ஆரம்ப செலவுகளை ஈடு செய்வதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தயாராகி வருவதாக உயர்மட்ட வட்டாரங்களை மேற்கோள் காட்டி டெய்லி மிரர் செய்தி வெளியிட்டுள்ளது. மின் அலகு ஒன்றுக்கான விலை நிர்ணயம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதானி நிறுவனம் இந்த திட்டங்களில் இருந்து விலகியிருந்தது. இந்த திட்டங்களை செயற்படுத்துவதற்கு ஏற்பட்ட ஆரம்ப செலவுகளை திருப்பிச் செலுத்தக் கோரி கடந்த மே மாதம் அதானி நிறுவனம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நடந்ததாக கூறப்படும் ஏழு தசம் ஐந்து மில்லியன் நிதி மோசடி தொடர்பாக ஓய்வு பெற்ற முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் ரோகன பிரேமரத்னவை கைது செய்வதற்கான விசாரணைகளை ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. ஓய்வு பெற்ற பிரதி காவல்துறை மா அதிபர் வீடு உட்பட அவர் தங்கியிருப்பதாக அடையாளம் காணப்பட்ட பல இடங்களில் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சோதனை நடத்திய போதிலும் ரோகன பிரேமரத்ன தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இடம்பெற்ற நிதி மோசடி தொடர்பான விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு ஊழல் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ரோகண பிரேமரத்னவுக்கு அறிவித்திருந்தாலும் அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனையடுத்து ரோகண பிரேமரத்னவை கைது செய்வதற்கான விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. பாரிய அளவிலான நிதி மோசடி தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறு நைஜீரியர்கள் உட்பட எட்டு பேர் களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல் நிதி மோசடி மூலம் சம்பாதித்த ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழக்கு பொருளாக வழங்கியுள்ளது. எனினும் அப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உபசிரேஷ்ட அத்தியட்சகராக ரோகண பிரேமரத்ன இருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்த ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதற்கு பதிலாக சந்தேக நபர்களிடம் திருப்பி வழங்க நடவடிக்கை எடுத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த பாரிய நிதி முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டாலும் அந்த விசாரணையில் ரோகண பிரேமரத்ன மீது குற்றம் சாட்டப்படவில்லை என லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதி மோசடியில் முக்கிய சந்தேக நபராக கூறப்படும் ரோகண பிரேமரத்னவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
கேகாலையில் தனியார் பேருந்தும் Sri Lanka போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இருபதிற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். கலிகமுவ பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கேகாலையிலிருந்து இரத்னபுரி நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் வேரகொடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த Sri Lanka போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இந்த சம்பவம் அதிகாலை ஐந்து மணி அளவில் நடந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இரண்டு பேருந்துகளிலும் இருந்த சுமார் இருபத்தி ஒரு பயணிகள் காயமடைந்த நிலையில் உடனடியாக கேகாலை மற்றும் வரக்காப்பொல மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து கேகாலை காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதி சபாநாயகருமான முருகேசு சிவசிதம்பரத்தின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. கரவெட்டி அபிவிருத்தி ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அன்னாரது உருவச் சிலையிலும் வீட்டிலும் இந்த பிறந்த நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன.
உடுப்பிட்டி சிங்கம் என வர்ணிக்கப்படும் முருகேசு சிவசிதம்பரத்தின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் நெல்லியடி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக உள்ள அவரது திருவுருவச் சிலையில் இடம்பெற்றது. இதன்போது அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கரவெட்டி பிரதேச சபை தவிசாளர் கு சுரேந்திரன், உப தவிசாளர் தி தயாபரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முருகேசு சிவசிதம்பரத்தின் இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள உருவச் சிலையிலும் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அதிமுகவில் இருந்து முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா நீக்கப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அன்வர் ராஜா திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அன்வர் ராஜா நீக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணி வைத்ததில் இருந்தே அன்வர் ராஜா மனக்கசப்பில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜகவால் காலூன்ற முடியாது என அன்வர் ராஜா அண்மையில் கூறியிருந்தார். இதன் பின்னணியிலேயே அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
ஜப்பானின் ஆளும் கூட்டணி நாடாளுமன்ற மேல் சபையில் பெரும்பான்மையை இழந்துள்ளது. எனினும் தாம் பிரதமர் பதவியிலிருந்து விலகப் போவதில்லை என சிகெரு இசிபா கூறியுள்ளார்.
ஜப்பானில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட நாடாளுமன்ற மேல் சபைக்கான தேர்தலில் மக்கள் வாக்களித்திருந்தனர். விலைவாசி உயர்வு மற்றும் அமெரிக்க வரி விதிப்பு அச்சுறுத்தல் தொடர்பாக லிபரல் ஜனநாயக கட்சி மற்றும் அதன் கூட்டணியில் உள்ள கொமைட்டோ ஆகியவற்றுக்கிடையில் பிளவுகள் காணப்பட்ட நிலையில் இந்த தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாக்கெடுப்பு நிறைவடைந்த பின்னர் கருத்து வெளியிட்ட பிரதமர் ஷிகெரு இஷிபா மக்கள் வழங்கிய கடுமையான முடிவை ஏற்றுக்கொள்வதாக கூறியுள்ளார். எனினும் வர்த்தக பேச்சுக்களில் தாம் கவனம் செலுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மிகவும் பலமிக்க கீழ் சபையில் ஏற்கனவே லிபரல் ஜனநாயக கட்சி பெரும்பான்மையை இழந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள தோல்வியானது கூட்டணியின் செல்வாக்கை குறைத்து மதிப்பிடும் நிலைமைக்கு இட்டுச் செல்லும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இருநூற்று நாற்பத்தி எட்டு இடங்களை கொண்ட மேல் சபையின் அதிகாரத்தை தக்கவைக்க ஆளும் கூட்டணிக்கு ஐம்பது இடங்கள் தேவைப்பட்ட போதிலும் அந்த கூட்டணியால் நாற்பத்தி ஏழு இடங்களையே கைப்பற்ற முடிந்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான அரசியலமைப்பு ஜனநாயக கட்சி இருபத்தி இரண்டு இடங்களுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தது. முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபேயின் பல ஆதரவாளர்கள் மத்தியில் பிரதமர் இஷிபா போதுமான அளவு பழமைவாதியாகவும் சீனாவுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவராகவும் கருதப்படாமையே இந்த பின்னடைவுக்கு காரணம் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வது குறித்து பரிசீலனை, வரிச்சலுகையை பெறும் நோக்கில் நடவடிக்கை. ராஜபக்ஷ ஆதரவு முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை, மஹிந்தானந்தவிற்கு அதிகரிக்கும் நெருக்கடி. அதானி நிறுவனத்திற்கு பல மில்லியன்கள் செலுத்தும் Sri Lanka, மன்னர் மின்திட்ட விலகல் செலவு என தகவல். நல்லூர் மகோற்சவ சம்பிரதாய நிகழ்வுகள் ஆரம்பம், பந்தல்கால் நாட்டலுடன் செங்குந்தர்களுக்கான காளாஞ்சியும் வழங்கி வைப்பு. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட அன்வர் ராஜா பாஜகவுடனான கூட்டணி எதிர்ப்பை அடுத்து நடவடிக்கை. ஜப்பானின் நாடாளுமன்ற பெரும்பான்மையை இழந்த ஆளும் கூட்டணி பிரதமராக தொடரப்போவதாக அறிவித்துள்ள இஷிபா. இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.